Hi friends, இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னு பார்த்தீங்கன்னா பால் சர்பத் தாங்க செய்ய போகிறேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி செய்யலான்னு சொல்லிட்டு வீடியோவில் போய் பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி செய்யறதுக்கு ஒரு பாத்திரத்தில் ஒரு லிட்டர் அளவுக்கு பால் எடுத்துருக்குறாங்க. இந்த பாலில் தண்ணி எதுவும் சேர்க்காம கெட்டியான பாலாக எடுத்து வச்சுருக்குறாங்க. இப்போ இந்த பால் வந்து நல்லா கொதிச்சு வரட்டுங்க. இப்போ பாருங்கள், பால் வந்து நல்லா கொதிக்கிற ஸ்டேஜ் வந்துருச்சு. இப்போ ஒரு கரண்டியை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. ஸ்டவ் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம இனிமேட்டு செய்ய ஆரம்பிச்சிடலாங்க. இப்போ இதை நம்ம கலந்து விட்டுக்கிட்டே இருக்கலாம். இந்த பால் ஒரு லிட்டர் இருக்கிறத அரை லிட்டர் அளவுக்கு வற்றி வர மாதிரி நம்ம கொதிக்க வச்சுக்கலாங்க. இப்போ பாருங்கள், இந்த பால் வந்து நல்லா கொதிச்சிருக்கு. இந்த ஓரங்களில் இருக்கிற பால் எடை எல்லாமே நம்ம எடுத்து எடுத்து உள்ளே விட்டுக்கலாங்க. அப்போ தான் அதோட டேஸ்ட் நல்லாயிருக்கும், திக்னஸாகவும் இருக்கும். இந்த மாதிரியே நம்ம மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். அப்பப்போ ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம், லோ ஃப்ளேம் மாற்றி மாற்றி நம்ம வச்சுக்கிட்டு ரெடி பண்ணிக்கலாங்க. இப்போ பாருங்கள், இந்த பால் நல்லா வற்றி அரை லிட்டர் அளவுக்கு வந்திருக்குங்க. இப்போ நம்ம கலந்து விட்டுக்கிட்டே இருக்கலாம். இப்போ இதுக்கு கூட தேவையான பொருட்களை நம்ம சேர்த்துக்கலாம். நான் வந்து இனிப்புக்காக அரை கப் அளவுக்கு சர்க்கரை எடுத்துருக்குறேங்க, அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுக்கலாம். இப்போ இது கலந்து விட்டதுக்கப்புறமா பாதாம் முந்திரி நல்லா பொடிசாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்குறாங்க, அதை நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இது ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் போல் நல்லா லைட்டாக கொதிக்க வச்சிடலாங்க. கொதிக்க வச்சுட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி இதை இறக்கி வச்சிடலாம். இப்போ இது கொதி வந்துருச்சு. இப்போ நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கி வச்சுட்டு நல்லா ஆற வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ இந்த பால் நல்லா ஆறுனதுக்கப்புறம் தாங்க நம்ம செய்ய போகிறோம். இப்போது கிளாஸில் ஐஸ் க்யூப் எடுத்துருக்குறேங்க, அதை சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு மூணு மூணு ஐஸ் க்யூப் எடுத்துருக்குறேன். இப்போ ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு பாதாம் பேசின் சேர்த்துருக்குறேங்க. இந்த நைட்டே நான் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்குறேங்க. சேர்த்துட்டு ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு சப்ஜா விதை எடுத்துருக்குறாங்க, அதையும் நம்ம சேர்த்துக்கலாம்.
சேர்த்துட்டு இதில் கொஞ்சமாக நம்ம நன்னாரி சேர்த்துக்கலாங்க. நன்னாரி சேர்த்து வச்சதுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற பாலை சேர்த்துக்கலாங்க. இது வந்து நல்லா சூடு ஆறுனதுக்கப்புறமா தான் நம்ம சேர்த்துக்கணும். இப்போ இதை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. அந்த நன்னாரியும் பாலும் சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆகிட்டு வரட்டுங்க. நல்லா இப்போ கலந்து விட்டுக்கலாம். இது நீங்கள் அப்படியே குடிக்கிறதுனாலும் குடிக்கலாம், இல்லை ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு நல்லா சில்லுன்னு குடித்தாலும் இந்த வெயில் காலத்தில் நல்லா இதமாக இருந்த மாதிரியும் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதுக்கு மேலேயே ஒரு ஸ்பூன் அளவுக்கு சப்ஜா விதையும் சேர்த்துருக்குறேங்க. அவ்வளோதாங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற பால் சர்பத் ரெடி ஆகிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க friends. Okay friends, tata, bye bye.